இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல் நாற்றாங்காலில் அதிக ஈரப்பதம் இருந்தால் குலை நோய் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே நிலத்தில் நீர் போதுமான அளவு இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். தேக்கிய நீரில் சூடோமோனஸ் புளோரசன்ஸ் தெளித்து நாற்றங்காலை 30 நிமிடம் ஊற வைத்து பின் நடவு செய்யவும். மானாவாரி மற்றும் பாசன பயிர்களில் முந்தைய வாரத்தில் மழைப்பொழிவு இல்லாத இடங்களில் அதிகரித்து வரும் வெப்பநிலையினால் பூச்சி தாக்குதல் அதிகரிக்கக்கூடும். இதனால் விளைச்சல் பாதிக்கக்கூடும். எனவே விவசாயிகள் உள்ளூர் வானிலைக்கேற்ப மழை இல்லையெனில் மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பருத்தியில் லேசான மழையை பயன்படுத்தி உரமிடவும், மண் அணைத்து செடிகள் நன்கு வளர இலை உழவு பணி மேற்கொள்ளவும் விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாவில் ஈரம், காற்றின் ஈரப்பதம் மற்றும் சூடான வானிலை ஆகியவை ஆந்த்ராக்னோஸ் நோய் தொற்றுக்கு சாதகமாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்த அறிகுறிகள் கடுமையாக இருந்தால் கார்பன்டாசம் மற்றும் மேங்கோசெப் கலந்து 15 நாட்கள் இடைவெளியில் தெளிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த நோய் பூஞ்சை வயலில் இருந்து சேமிக்கும் இடத்திற்கு பரவுகிறது. எனவே வயலில் துப்புரவு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். மேலும் சேமிப்பதற்கு முன் நீர் நிறுத்தி 50 முதல் 55 டிகிரி செல்சியஸில் 15 நிமிடங்கள் செய்ய வேண்டும். அல்லது மாம்பழங்களை பெர்னோனைல் கரைசல் 50 ppm 5 நிமிடங்கள் நனைக்க வேண்டும். தற்போது நிலவும் வானிலையால் தென்னையில் ரூகோஸ் வெள்ளையீக்கள் தாக்க வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த குறைவான மழைப்பொழிவு போதுமானதாக இல்லை. எனவே என்கார்சியா ஒட்டுண்ணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க 1 லிட்டர் தண்ணீரில் 25 கிராம் மைதா கரைசலை தெளிக்கவும், மஞ்சள் குச்சி பொரியை வைக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நிலக்கடலையில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் செடிக்கு மண் அணைக்கவும். காய்சொறி மற்றும் நூற்புழு தாக்குதலை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு 400 கிலோ ஜிப்சத்தை செடிகளுக்கு அருகில் இடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாட்டிற்கு கோடைகால மேலாண்மை முறைகள். வெயில் நேரங்களில் மேய்ச்சலை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக மாடுகளை காலை 6 முதல் 10 மணி மற்றும் மாலை 4 முதல் 6 மணி ஆகிய நேரங்களில் மேய்ச்சலுக்கு விடவும்.